அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டம் பணக்குடி அருகே பழவூரை அடுத்த மாடன் பிள்ளை தர்மம் கிராமத்தை சேர்ந்த இளம்பெண்தான் கயல்விழி, வயது 28. இவருக்கு திருமணமாகி கணவரை பிரிந்து பெற்றோருடன் வாழ்ந்து வந்தார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி கோவிலுக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு சென்ற கயல்விழி மாயமானார். இது குறித்து புகாரின் பேரில் பழவூர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து கடந்த 8 மாதங்களாக தேடிய நிலையில் அந்த பகுதியிலுள்ள கண்காணிப்பு கேமராக்களின் பதிவுகளை ஆய்வு செய்தபோது கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் பகுதியைச் சேர்ந்த சாமியாரான சிவசாமி என்பவர் கயல்விழியை காரில் அழைத்து சென்றது தெரியவந்தது. இதையடுத்து அவரை பிடித்து விசாரணை நடத்திய போது அவர் கயல்விழியின் 7 பவுன் நகைக்காக கூட்டாளிகளுடன் சேர்ந்து அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்து உடலை சேரன் மகாதேவியில் 80 அடி அகல கால்வாயில் வீசிய அதிர்ச்சி தகவல் வெளியானது. இதையடுத்து கால்வாயிலிருந்து கயல்விழியின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டன. கைதானவர்களிடம் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல்களும் வெளியானது. முதுகலை பட்டதாரியான கயல்விழிக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு பெங்களூருவில் பணிபுரியும் ஒரு வாலிபருடன் திருமணம் நடந்துள்ளது. பின்னர் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அவர் கணவரை பிரிந்து சொந்த ஊருக்கு வந்துவிட்டார். கயல்விழி கணவரை பிரிந்து வந்த நிலையில் தனிமை அவரை வாட்டியது. இதனால் கணவரை பிரிந்த ஏக்கத்தில் அவர் வாடி வந்துள்ளார். மீண்டும் தன்னை கணவனுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று கயல்விழி பல கோவில்களுக்கு சென்று வேண்டி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் அவர் தனது ஃபேஸ்புக்கில் தனது கணவரை சேர்த்து வைக்க நல்ல மாந்திரிகம் செய்ய தெரிந்தவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்ற கேள்வி எழுப்பியும் பதிவிட்டுள்ளார். இதனை தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மாயாண்டியான ராஜா பார்த்தும் உள்ளார். அதனைத் தொடர்ந்து முதலில் கயல்விழியை காதல் கண்ணோட்டத்தில் மாயாண்டி ராஜா நெருங்கியுள்ளார். தனது ஆசை வலையில் வீழ்வார் என்று நினைத்திருந்த மாயாண்டி ராஜாவிற்கு ஏமாற்றமே மிஞ்சியது. கயல்விழி மாயாண்டி ராஜாவின் ஆசைக்கு உடன்படவில்லை. இதனால் அவரிடம் மாந்திரீகம் செய்யும் தனது மாமாவான சிவசாமியிடம் அழைத்துச் சென்று பணத்தை பறிக்க அவர் திட்டமிட்டுள்ளார். அதன்படி கயல்விழியை மீண்டும் கணவனுடன் சேர்த்து வைப்பதாக கூறி நம்ப வைத்து பல்வேறு தவணைகளாக அவரிடமிருந்து மொத்தம் 5 லட்சம் ரூபாய் வரையிலும் சிவசாமி, மாயாண்டி ராஜா ஆகியோர் பறித்தும் உள்ளனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் ஏமாற்றுவதை அறிந்த கயல்விழி தனது பணத்தை திருப்பி தருமாறு கேட்டு தொந்தரவும் செய்துள்ளார். இதனால் சம்பவத்தன்று கயல்விழியை சுசீந்திரத்திற்கு வரவழைத்து சிவசாமியும் அவருடைய சகோதரியின் மகனான மாயாண்டி ராஜா, வீரவநல்லூரை சேர்ந்த கண்ணன், சிவனேஸ்வரி ஆகிய 4 பேருமே சேர்ந்து காரில் வைத்தே கழுத்தை நெரித்து கொலையும் செய்துள்ளனர். பின்னர் கயல்விழி அணிந்திருந்த 7 பவுன் நகைகளையும் எடுத்துக்கொண்டு கயல்விழியின் உடலை காரில் எடுத்துச் சென்று சேரன் மகாதேவியை அடுத்த கங்கனாகுளம் அருகே மணிமுத்தாறு 80 அடி ஆழ கால்வாயில் உடலை வீசிவிட்டு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்து வந்ததாக தெரியவந்துள்ளது. இதையடுத்து 4 பேரையுமே போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். தொடர்ந்து சிவனேஸ்வரியை கொக்கரகுளம் மகளிர் சிறையிலும் மற்ற 3 பேரையுமே பாளை மத்திய சிறையிலும் அடைத்தனர். இதற்கிடையே கங்கனாகுளம் 80 அடி கால்வாயில் வீசப்பட்ட கயல்விழியின் எலும்புக்கூடு மற்றும் ஆடைகளும் கண்டெடுக்கப்பட்டன. அவை கயல்விழியின் உடல் பாகங்கள் என்பதை உறுதி செய்வதற்கான DNA பரிசோதனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் கயல்விழியின் பெற்றோர் உறவினரிடமிருந்தும் இரத்த மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பவும் ஏற்பாடும் செய்துள்ளனர்.